கோவை வடக்கு மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் ஆகாஷ் தலைமையில் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி பிறந்தநாளை முன்னிட்டு இரத்த தான முகாம் கோவை ஆர் எஸ் புரம் I am இரத்த தான மையத்தில் நடைபெற்றது. மாநில இளைஞர் காங்கிரஸ் துணைத் தலைவரும் மாமன்ற உறுப்பினருமான நவீன்குமார் முன்னிலை வகித்தார். கோவை வடக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் வி எம் சி மனோகரன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இரத்த தான முகாமை துவக்கி வைத்தார். தொண்டாமுத்தூர் சட்டமன்ற இளைஞர் காங்கிரஸ் தலைவர் அருண்குமார், வட்டார தலைவர் சச்சிதானந்த மூர்த்தி, சர்க்கிள் தலைவர் இந்துராஜ், மாவட்ட செயலாளர் அர்ஜுன், அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினரும் கோவை மாநகராட்சியின் மாமன்ற உறுப்பினருமான டாக்டர் காயத்ரி ராஜ் முரளி, நிர்வாகிகள் கோகுலகிருஷ்ணன், அப்பாஸ் கோகுல், புருஷோத்தமன், நிர்மல் பிரகாஷ், பாலகுமார், சத்யா ராஜேஷ் கண்ணன், ரமேஷ், அசோக், விஜய், முருகன், முரளி கிருஷ்ணன், தாண்டவமூர்த்தி, கணபதி, அசோக் கனகராஜ், சக்தி சதீஷ், I S மணி, மாணவர் காங்கிரஸ் விஜய், சேவாதள அருள், ரங்கசாமி, நெசவாளர் அணி ராமசாமி, காயத்ரி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.